விசுவாசிக்கும் போதுதான் அடுத்த கட்டத்துக்கு நாம் என்ன பண்ண முடியும், போக முடியும். விசுவாசிக்காம போக முடியாது. தேவன் சந்திக்க வேண்டும் ஆனால் விசுவாசிக்க வேண்டும். இஸ்ரேல் மக்களுக்கெல்லாம் தேவன் சந்திப்பாரா, தேவன் எங்களை பார்ப்பாரா, எங்கள் ஜபங்களுக்கு பதில் வருமா, எங்கள் கண்ணீருக்கு பதில் வருமா, இந்த அடிமைத்தனம் மாறுமா மாறாதா என்கிற கேள்விகள் பல வருடங்களாக இருந்தது. பல நூற்றாண்டுகள், நான்கு நூற்றாண்டுகள் இருந்தது. நான்கு நூற்றாண்டுகள் இருந்த பிரச்சனைக்கு தேவன் ஒரு நொடி பொழுதுல விசுவாசத்தை துவக்கி விட்டார். ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தை அவர்கள் பிடித்து கொண்டு அவர்கள் விசுவாசத்தை ஆரம்பித்த அந்த வேளையில தேவன் அவர்களை சந்திக்கும்படி வந்தார். ஹல்லேலூயா. உங்க விசுவாசம் ஆரம்பிக்கும் போது அவர் தான் துவக்கிறதுக்கு அனுப்புறாரு. துவக்கினார். நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். துவக்கத்தை நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. வாசிக்கலாம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்று பத்து வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்து.
நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து
நானே அவர் என்று உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்றார், நீங்கள் என்ன உணரணும். எப்படி ஊழியக்காரன் சொல்லும்போது, ஊழியக்காரன் தேவனுடைய அற்புதத்தை பேசும் பொழுது, தேவனுடைய வார்த்தைகளை பேசும்போது அல்லது ஆலோசனைகளை சொல்லும்போது நீங்கள் அதை உணர வேண்டும். நீங்க என்ன பண்ணணும்? உணரணும். ரெண்டாவது அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல உணரணும், தேவன் இருக்கிறார் என்றும் அவர் கிரியை செய்ய வல்லவர் என்றும் அவர் நிச்சயமாகவே கிரியை செய்வார் என்பதை, கிரியை செய்திருக்கிறார் என்பதை உணர வேண்டும். ஹல்லேலூயா. அவர் மாற்றங்களை உண்டாக்குறவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்க உணர்வதற்கு காலம் எடுத்துக்கொள்ளாதீங்க. தேவனுடைய தொடுதலை உணருங்க. எல்லா இடங்களிலும் நமக்கு மகிழ்ச்சி கிடைப்பதில்லை, எல்லா இடங்களிலும் சமாதானம் கிடைப்பதில்லை, எல்லா இடங்களிலும் விடுதலை நமக்கு கிடைப்பதில்லை. தேவனுடைய சமூகத்திற்கு வரும்போது மாத்திரமே நாம் அதை உணர்கிறோம், ஃபீல் பண்றோம். கர்த்தருடைய வார்த்தை புறப்படும் போதுதான் அதை உணர்கிறோம். தேவன் சந்திக்கிறார், தேவன் என் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதை எப்போது உணர முடிகிறது? தேவனுடைய வார்த்தையை கேட்கும் போது, ஆராதிக்கும் போது, துதிக்கும் போது அதை நாம் உணர்கிறோம். ஹல்லேலூயா. இல்லாவிட்டால் நாம் அதை உணர முடியாது. எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ம் எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்கன்னு போக போக தெரியும். அதுக்கப்புறம் அறிந்து, தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனை எங்க அறிந்து கொள்வது? தேவனை எங்க அறிந்து கொள்வது? ஆலயத்தில். ரெண்டாவது தேவனுடைய வார்த்தையில் அறிந்து கொள்ள முடியும். அவர் யார், அவர் எப்படி எப்படிப்பட்டவர், அவர் எப்பேற்பட்டவர், அவருடைய வல்லமை என்ன, அவருடைய செயல்கள் என்ன, அவருடைய குணம் என்ன, அவருடைய மனது என்ன, எப்படிப்பட்ட மனம், எல்லாத்தையும் எங்கே பார்க்கலான்னா வேதத்தில் தான் பார்க்குறோம். அவர் வந்து அவருடைய மனதினுடைய அங்கலாய்ப்பு எழுதியிருக்கிறார், அவருடைய மனதினுடைய மகிழ்ச்சி எழுதியிருக்கிறார், அவருடைய எண்ணங்கள் எழுதியிருக்கிறார், அவருடைய திட்டங்களை எழுதி வைத்திருக்கிறார், மனுக்குலத்திற்கு வைத்திருக்கிற எதிர்காலத்தினுடைய அத்தனையும் இங்கே வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிறார். நடந்தது எழுதியிருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறது எழுதியிருக்கிறார், நடக்க போறது எழுதியிருக்கிறார். அவர் அதனால தான் வாக்கு பண்றார், நான் இதை செய்வேன் என்று தைரியமாய் அவரே வாக்கு பண்ணுகிறார். அவர் அவர் மேலே சத்தியம் பண்ணி சொல்றார். யார் மேலே? ஆமாம், என்னிலும் பெரியவன் ஒருவன் இல்லை, ஆகவே நான் என் மேலேயே நான் சத்தியம் பண்ணி சொல்றேன்னு சொல்லி வாக்குகளை தேவன் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆனால் மக்கள் அதை உணர்ந்து கொள்ள மறுக்கிறார்கள், அறிய மறுக்கிறார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையை நீ தேவனுடைய வார்த்தையை உணர வேண்டும், அவரை உணர வேண்டும். அவருடைய வார்த்தையை, அவருடைய மனதின் எண்ணங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய மனதின் எண்ணத்தை நீங்கள் அறியாமல் போனீங்கன்னா நீங்கள் எப்படி நீங்கள் அவருக்கு பிரியமானது எது, பிரியமில்லாதது எது என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்? எப்படி நீங்கள் அப்படி வாழ முடியும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நமக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும், நான் நான் அவரை உணரணும், நான் அவரை குறித்து இன்னும் அறிந்து கொள்ளணும்.